அத்தியாயம் இருபத்தி எட்டு. அஞ்சாறு நாளா காய்ச்சல், கடும் காய்ச்சல். துவச்சு புழிஞ்சு கயித்து கட்டில காய போட்டுருச்சு பேயத்தேவர. வெளி காய்ச்சலா இருந்தாலும் சுக்கு மிளகு திப்பிளிக்கு கேக்கும். இது உள் காய்ச்சல். பொண்டாட்டி சத்தன்னைக்கு கூட பொத்தி படுக்காத மனுஷன் நிலம் போச்சுன்னதும் நெஞ்சொடிஞ்சு போனாரு பாவம். காய்ச்சல் வந்து கிடந்தா நிறைய கனாவும் வரும். ஒடிஞ்சொடிஞ்சு துண்டு துண்டா சம்பந்தம் இல்லாம வாழ்ந்த வாழ்க்கைக்கு பக்கத்துல ஆனா பூமி தொட முடியாத தூரத்துல என்னென்னமோ நடக்கிறதா கனா வரும். கண்ணு திறக்க முடியாம நெத்தி கொதிச்சு போய் கிடந்த நேரத்துல கூட பேயத்தேவர் கனாவுல கண்டதெல்லாம் ஊரடி தோட்டம், ஒத்த கமலை, கமலையில தொங்குற சாலு, சாலுல தொங்குற தோலு, அந்த தோலுல தொங்குற ஒரு ஆளு. சாலை விட்டு தோலு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உருவுது. யாத்தே விழுக போறேனே விழுக போறேனேன்னு அந்த ஆளு அலறான். அலறவன் யாருன்னு கிட்ட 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 போய் பார்த்தா பேயத்தேவரு. சட்டுன்னு தோல் உருவ பொட்டுன்னு முழிப்பு வந்துருச்சு. நெஞ்சு கூட்டுக்குள்ள உறங்காம துடிக்கிற நினப்பு தான் கணா. வேரத்து கிடந்த மனச கொஞ்சம் கொஞ்சமா நிமித்தி வச்சு எந்திரிச்சு உட்கார்ந்தாரு. அரைக்காப்படி அரிசி போட்டு முருகாயி காய்ச்சி வச்சிருந்த நெல்லு கஞ்சியில மிளகு ரசம் விட்டு கரைச்சு குடிச்சு பார்த்தாரு. வாய்க்கு விளங்கல. நாக்கும் மனசும் செத்து கிடக்கிறப்ப ருசி எங்க தெரிய போகுது ருசி? காய்ச்சல் குறைஞ்சு போச்சு. மேல்கால் மட்டும் வலிக்குது. என்ன பண்ண முடியும்? போதுமடா சாமி, பொழைச்ச பொழப்புன்னு பொத்திக்கிட்டு படுத்துறவா முடியும்? ஆள் செத்து போனா மண்ணுக்குள்ள போயிடலாம். மண்ணு இல்லைன்னு போனா ஆளா சாக முடியும்? முட்டித்தான் பார்க்கணும். மூச்சு இருக்கிற வரைக்கும் மோதித்தான் ஆகணும். துண்டை எடுத்து தோல்ல ஒழுங்கில்லாம ஒரு சுத்து சுத்திக்கிட்டு பத்து நாளைக்கு அப்புறம் பொடி நடையா புறப்பட்டாரு தெக்கு காட்டுக்கு. புளிய மரம் தொட்டு ஊரடி தோட்டம் கடந்து போறப்ப கால் ரெண்டும் சும்மா தேங்குது, நெஞ்சு அடைக்குது. ஊறுது கண்ணீருன்னு நினைக்கும் போதே ஒழுகிருது. கால் வைக்கத்தான் வேணாம், கண்ணெடுத்தாச்சும் பார்க்க கூடாதான்னு மனசு கெஞ்சுது. ஊரான் வீட்டு தோட்டத்துல உனக்கென்னடா வேலைன்னு வைராக்கியம் தடுக்குது. நெஞ்ச இறுக்கி புடிச்சுக்கிட்டு தலைய அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டாம நேரா தெக்கு காட்டுக்கு வந்து கால் நீட்டி உட்கார்ந்தாரு கள்ளி புதர் பாறை மேல. மழை தண்ணி இல்லாம காஞ்சி கருவாடா கிடந்த கள்ளிக்காட்டை ரெண்டு கை இடுக்கல மோவாய் முட்டு கொடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அவர் மனசுக்குள்ள என்னமோ ஒரு மின்னல் பளிச்சு பளிச்சுன்னு மின்னுது. இந்த புஞ்சையில பாடுபட்டு அந்த நஞ்சையை மீட்கலேன்னா நான் பெரிய தேவனுக்கு பிறந்த பேய தேவன் இல்லை. வாய் முணுமுணுக்க வைராக்கியம் பேசுது. அவர் சொன்ன சொல்லுல இருந்த சக்தி உடம்புல சுரீர்னு ஏற காய்ச்சல் அடிச்ச மேனியிலிருந்து கை கால் வலி ஓடிப்போச்சு. இந்த புஞ்சை காட்டையே நஞ்சையாக்கிட்டா என்னன்னு ஒரு யோசனை தோணுச்சு. நிலத்தை ஒட்டி ஒதுங்கி ஓடுற காட்டோடை பள்ளத்துல ஒரு கிணறு வெட்டி தண்ணி உண்டாக்கிட்டா மூணே வெள்ளாமையில ஊரடி தோட்டம் ஓடி வந்துராதா? எண்ணம் தானே மனுஷனுக்கு எல்லாம். அந்த நினப்பே அவரை நிமித்தி வச்சிருச்சு. கிணறு வெட்ட துட்டு அதுக்கு எங்க போறது? தவிச்ச வாய்க்கு தண்ணி தந்த மகராசனும் பாவம் மண்டைய போட்டுட்டாரு. சொந்தத்துல யாராச்சும் துட்டுக்கிட்டு உள்ளவன் இருக்கானான்னு பார்த்தா கண்ணு கெட்டுன மட்டும் எவனும் இல்லை. நாம பாலுக்கு அழுகிற ஆளா இருந்தா அவன் அவன் கூழுக்கு அழுகிற ஆளா இருக்கான். வீட்டுல ஏதாவது விசேஷம் வச்சு செய்முறை வாங்கலாம்னு பார்த்தா அதுக்கும் ஆளும் இல்லை பேரும் இல்லை. மேய்ச்சலுக்கு இடமில்லாம மாடுகளை அங்கங்க அலைய விட்டுட்டு காயாம்பு குளத்துல தண்ணி குடிக்க விட்டு தூக்குவாளியும் கம்புமா மாடுகளை அதட்டி அணைச்சு ஓட்டிக்கிட்டு அங்க வந்து சேர்ந்தான் மொக்கராசு. பார்த்தாரு பேயத்தேவர். சத்தில்லாம இருக்கான் சவத்த பையன், ஆனா ஆளு வெடவெடன்னு வளர்ந்துட்டான். இவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ற வரைக்குமாவது நான் உசுரோட இருக்கணும். பட்டீர்னு ஒரு யோசனை மூளையில மின்னி மினுக்குனுச்சு. இந்த பயலுக்கு மார்க்க கல்யாணம் பண்ணிட்டா என்ன? சரி, சரியான யோசனை. அந்த அனாதை பயலுக்கு ஒரு கடமையை செஞ்ச மாதிரி இருக்கும். கிடைக்கிற மொயில கிணறு வெட்டின மாதிரியும் இருக்கும். குத்த வச்சு உட்கார்ந்திருந்த ஆளு குதிச்சு எந்திரிச்சாரு. செத்து கிடந்த மனசு சிலீர்னு மலர்ந்துருச்சு. மார்க்க கல்யாணம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, புஷ்பவதியான பொண்ணுக்கு சடங்கு செய்யற மாதிரி. பயலும் வயசுக்கு வந்துட்டான்னு கொட்டடிச்சு சொல்ற கூத்து தான் அது. என்ன ஒண்ணு, பொம்பளை விஷயத்துல அது இயற்கையா நடக்குது, ஆம்பளை விஷயத்துல செயற்கையா நடக்குது. மார்க்க கல்யாணத்துல ஆம்பளைய வெக்கப்படுற மாதிரி ஒரு சின்ன வைத்தியம் இருக்கு. கல்யாணத்துக்கு மாதிரியே பந்தல் போட்டு தோரணம் கட்டி கொட்டடிச்சு கொலவையிட்டு ரேடியோ குழாய் கட்டி பாட்டு போட்டு சலம்பலோடத்தான் அதுவும் நடக்கும். மற்ற விசேஷங்கள்ல சம்பந்தப்பட்ட ஆளு சந்தோஷமா இருப்பான். இதுல மட்டும் வெட்டுப்பட போற வெள்ளாடு மாதிரி ஆம்பளை தலைய கவுந்து நிப்பான். என்ன ஒரு வித்தியாசம்னா, ஆட்டை தலைய வெட்டி தோலுரிப்பாக, இதுல ஒரு உறுப்போட தலைய மட்டும் தோலுரிக்கிறாக. ஆணுக்குன்னு உண்டான அந்த உறுப்புல மேல் தோலை மட்டும் எடுத்து விட்டுட்டா நாளா பின்ன நல்லது. அங்க அழுக்கு சேராது. சிக்கலான இடம் பாருங்க, சீக்கு வராது. ஒரு வயசு பயலுக்கு ஒரு நாவிதரு அந்த தோலை வைத்திய முறைப்படி நீக்கி விடுற வைபவம் தான் மார்க்க கல்யாணம். அதைத்தான் நம்ம ராவுத்தர் மாருக சுண்ணத்துங்கிறாக. மொக்கராசு முதல்ல வெக்கப்பட்டான். வேணாம்னா கவுந்தடிச்சு படுத்து கண்ணீர் கூட விட்டான். ஏலே மொக்க, பயப்படாதடா, பரம்பரைக்கு உண்டான பழக்கம் தானடான்னு தேத்தி பார்த்தாரு தாத்தா. பேரன் பாவம் வாதாடி பார்த்தான். நான் பண்ணிக்கிறலேனா சாமி குத்தமாகி போயிருமப்பே. அப்படின்னா சாமி அப்படியே படைச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி படைச்சிருச்சு? ஏலே ஐயா, கேட்குற கேள்வி நியாயமடா, கேட்குற காலம்தாண்டா தப்பு, ஒத்துக்கடா. சும்மா அம்மை ஊசி போடுற மாதிரி சுருங்கும், அப்புறம் சுகமாயிரும், சரின்னு சொல்றா.
பய அழுதுகிட்டே உறங்கி போனான். சாக்குல விழுந்த கண்ணீர் துளி சத்தமா போட போகுது. பந்தல் போட்டாச்சு, குழாயும் கட்டியாச்சு, பாட்டும் போட்டாச்சு. பெருங்கூட்டம் இல்லைனாலும் வரவேண்டிய ஆளுக வந்து சேர்ந்துட்டாக. முத முதலா வேட்டி கட்டி விடுறாக மொக்கராசுக்கு. எப்படி கட்டினாலும் நிக்க மாட்டேங்குது கழுத. இறுக்கி கட்டினாலும் நிக்கிறதுக்கு இடுப்பு வேணுமா இல்லையா? இல்லாத இடுப்புல வேட்டியும் கட்டி தண்ணியில போட்டா சுருங்குங்கிற தீர்க்க தரிசனத்துல தொலதொலன்னு தச்சு முடிச்ச பெருஞ்சட்டையும் மாட்டி கழுத்துல ஒரு சருகை துண்டும் மறிக்கொழுந்து நிறைய வச்சு கட்டின ஒரு மல்லிகைப்பூ மாலையும் போட்டு நெத்தி தெரியாம சந்தனம் அப்பி அதுல குங்குமத்தையும் குழைச்சு விட்டு ஊர்வலமா வாரானையா. மூஞ்சிய தொங்க போட்டு மொக்கராசு. தட்டுல பழந்தேங்காய் வச்சு பொம்பளைகள் எல்லாம் தலையில சுமந்து வர, உள்ளூர் வெளியூர் பெருசுகள் எல்லாம் கூட்டத்தோட கூட்டமா சொந்த கதை சோக கதை பேசி வர, அதுக்கு முன்னால அறுபட்ட அறுபடாத இளவட்ட பயல்களெல்லாம் மொக்கராச அல்லையில குத்தி விளையாடி வர, வயசுக்கு வந்த வரப்போற பாவடை தாவணிகள் எல்லாம் மொக்கராசை சாடையாக பார்த்து அரை வார்த்தை கால் வார்த்தையில என்னமோ பேசி சிரிக்க அல்லோல அல்லோலப்பட்டது ஊரே. முத முதலா வேட்டி கட்டினதால முட்டி தட்டி தட்டி தடுமாறி வாரா மொக்கராசு. ஏ, நாளைக்குத்தான் மாப்பிள்ளை திறப்பு விழா, இன்னைக்கே அறுபட்டவன் மாதிரி இல்ல இந்த நொண்டு நொன்றவன். மொக்கராச மடக்கி மடக்கி கேலி பண்றானுங்க மாமன் மச்சினுங்க. கொட்டுக்காரன்களும் குலவைக்காரன்களும் நீ பெருசா நான் பெருசான்னு சத்தம் கிளப்ப சன்னாசியப்பன் கோயிலுக்கு ஊர்வலமா போய் சூடம் கொளுத்தி வச்சு வாழைப்பழம் கண் திறந்து சாம்பிராணி காட்டி சிதறு தேங்காய் போட்டு சாமி கும்பிட்டு ஊர்வலமா திரும்பி வந்து ஊர் பெருசு காலில் விழுந்து விழுந்து எந்திரிச்சு விபூதி வாங்கி பூசுறப்ப, ஏய் நிறுத்துங்கடா அன்னு கூட்டத்துக்குள்ள நுழைஞ்ச குதியாட்டம் போட்டான் ஐயா சின்னு. மாமனை மறந்துட்டாடா மார்க்க கல்யாணம் பண்றீங்க, மார்க்க கல்யாணம். தாய் இல்லாம பிள்ளை இருக்கா? தாய் மாமன் இல்லாம சடங்கு இருக்கா? சொல்லுங்கப்பா. சபையில ஒருத்தரும் ஒரு பேச்சும் பேசல. ஏலே சின்னு, நீ சொல்றது வாஸ்தவம்தான். தாய் மாமன்கிற உரிமையை கேக்குறியே, தாய் மாமனுக்குரிய கடமையை செஞ்சிருக்கியா? அடித்தொண்டையில் ஆரம்பித்தது ஒரு பெருசு. உரிமையை கொடுத்தா தானே கடமையை செய்ய முடியும். தாய் மாமனுக்கு சொல்லிவிட்டாகளா? இதென்னப்பா கூத்தா இருக்கு? விசேஷம் தாய் வீட்டில் நடந்தா தாய் மாமனுக்கு சொல்லிவிடலாம். தாய் மாமன் வீட்டிலே தான் விசேஷம் நடக்குது, யாரு யாருக்கு சொல்றது? அந்த மசுறு மத்தாங்கையெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல தாய்மாமன் காலில் விழுந்து விபூதி வாங்க சொல்லுங்க அந்த வெங்கம் பயல. இம்புட்டு தானா? ஏ மொக்க, விழுந்து எந்திரிடா உன் மாமன் காலில். சின்னு காலில் மடார்னு விழுந்தான் மொக்கராசு. என்ன கிண்ண தேய்க்காம சொறி பிடிச்சு கரகரன்னு கிடந்த காலை சின்ன பைய கை தொட்டதும் சிலுத்து போனான் சின்னு. என்னமோ குழாயை திறந்து விட்ட மாதிரி குபுக்குன்னு கொட்டிருச்சு கண்ணீரு. விழுந்த பையனை தூக்கி எடுத்து நெத்தியில விபூதி இழுகி பைக்குள்ள கையை விட்டு அழுக்கு பிடிச்ச ஒத்த ரூபா ரெண்டு ரூபா தாள்ல ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டே வந்த வழியே போயிட்டான் சின்னு. என்னமோ தெரியல, இவன் விஷயத்துல மட்டும் பாறாங்கல்லு பழமாயிருது. பந்தி முடிச்சாச்சு, மொய் எழுதியாச்சு, பந்தல்ல கூடின சனம் களைஞ்சாச்சு.
இனி விடிகாலையில தான் அந்த தோல் வைத்தியம் நடக்கும். ராத்திரியெல்லாம் உறக்கம் வரல மொக்கராசுக்கு. தோல் வெட்டுவாக, ரத்தம் வரும், உடம்புல ஒரு உறுப்பு ஒச்சமாகும். இதுல எதுலையுமே அச்சமில்ல அவனுக்கு. படுக்கும்போது மல்லாக்க படுத்து பழக்கமில்ல மொக்கராசுக்கு. கவுந்தடிச்சு தான் படுப்பான், கவுந்தடிச்சு தான் எந்திரிப்பான். நெஞ்சும் தொடையும் பூமியில அழுந்த பொருந்தனும் அவனுக்கு. நாளைக்கு என்ன தோலை வெட்டி தொங்க விட்டுட்டானுங்கன்னா கவுந்தடிச்சு படுக்கிற ராசபோகம் போயிருமே. மல்லாக்க படுத்தா எனக்கு ஒரு பொட்டு உறக்கம் வராதே, உறக்கம் வராதேங்கிற கவலையிலேயே அன்னைக்கு ராத்திரியெல்லாம் உறங்காம கிடந்தான் பாவம். விடிஞ்சதையா அவனுக்கு விடியாத ராத்திரி. ஊரு முழுசா முழிக்கல. கோழிகளும் குஞ்சுகளும் வேப்ப மரத்து பறவைகளும் காய்ச்சு மூச்சுன்னு கத்தி செல்ல சண்டை போட்டு சில்மிஷம் பண்ணுதுக. உங்களுக்கு என்ன அறுவை கேஸுக்கு அவசியம் இல்லை, அதனால இந்த அழிச்சாட்டியம் பண்றீக. அதுக மேல எரிஞ்சு விழுந்தான் மொக்கராசு. அவன் சோட்டு பயலுக நாலஞ்சு பயக வந்தாக. நேத்து ஊர்வலத்துக்கு கொடுத்திருந்த அதே சட்டை வேட்டியோட கிளம்புனாரு ஐயா. போற வழியில லேசா ஒருத்தன் காதை கடிச்சான் மொக்கராசு. ஏண்டா செம்பட்ட, ரொம்ப வலிக்குமா? யாருக்கு தெரியும்? செம்பட்ட உதட்ட பிதுக்கினா. உனக்கு நடந்துச்சுன்னு சொன்னாக. நடக்க விட்டனா? அந்த இடத்துக்கு போன கத்தியை புடுங்கி நாவிதர் கழுத்துல வச்சுட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டேன்ல. ஓ, அப்படியும் ஒண்ணு இருக்கோ? மொக்கராசு தீவிரமாய் யோசித்தான். ஊருக்கு வடக்கே ஒரு புளிய மரம், புளிய மரத்துக்கு கீழே ஒரு குத்துக்கல். அதுதான் பல பேரை பலி கொண்ட பலிகல்லு. கத்தியும் கவட்டையுமா சகல பரிவாரங்களோடு தயாரா இருந்தா நாவிதர் சவட்டையன். மொக்கராசு வேட்டி சட்டையை ஆளுக்கு ஒருத்தரா கழத்துனாங்க. செம்மண்ணை கரைச்சு அதுல முக்கி எடுத்த மாதிரி காவி வேட்டி ஒண்ணு கட்டி விட்டாக. நாலஞ்சு பேரா சேர்ந்து அவனை உச்சுனாப்புல தூக்கி குத்துக்கல்ல உட்கார வச்சாக. அகட்டி வையப்பா காலை. சவட்டையன் உத்தரவுக்கு கட்டுப்படாம வெக்கப்பட்டு வேற பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தான் மொக்கராசு. பொசுக்குன்னு அவன் கைய ஒருத்தன், காலை ஒருத்தன், தோலை ஒருத்தன்னு புடிச்சு ஆளுக்கு ஒருத்தனா ஆக்கிரமிச்சானுக. ஏ விடுங்கடா, ஏ விடுங்கடா. கோழி குஞ்சு கத்தியா குள்ள நரிக கேட்க போகுது. அகட்டிய மொக்கராசு காலை அசைய விடாம முட்டு கொடுத்து தன் காலால கிட்டி போட்டு உட்கார்ந்தான் செவட்டையன். வைத்தியத்துக்கான பூர்வாங்க வேலைகள்ல புகுந்துட்டான். மிசுங்க விடாம புடிச்சுக்கோங்கப்பா. ஒன்னா ரெண்டா எத்தனைய பார்த்த ஆளு சவட்டையன். ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு சவட்டையனுக்கு ஊருக்குள்ள செல்லமா ஒரு பேரு சொல்லுவாக. இந்த வைத்தியம் பார்க்கறதுலயும் ஒரு நீக்கு போக்கு இருக்கு, நெறிமுறை இருக்கு. உயிர்த்தலம் இல்லையா, சூதானமா இல்லைன்னா சுழி மாறிடும். சவட்டையன் சாஸ்திரப்படி மூணு விதமான நரம்பு இருக்கு அங்க. மேல் நாடி நரம்பு, கீழ்நாடி நரம்பு, பக்க நரம்பு. மூணு நரம்பும் மேல படர்ந்து கீழே கூடுதுக. இதுல மேல் நாடி நரம்பு வெட்டுப்பட்டுட்டா கண் பார்வை கந்தலாயிடும். கீழ்நாடி நரம்பு வெட்டுப்பட்டா ரத்தப்போக்க நிறுத்த முடியாது. பக்க நரம்பு அறுந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை.
முதல்ல நரம்ப ஒதுக்கி விடணும். சந்தன அத்தரையும் சல்பனா பவுடரையும் அதுல பூசி சவ்வு ஒதுக்கி நரம்பு தேடி பிடிச்சான் சவட்டையன். பிறகு தோலை மட்டும் தனியா இழுத்து நரம்புலையும் படாம நுனி தண்டுலையும் உரசாம துண்டா இழுத்து மூங்கில் பட்டையில கட்டி கிட்டி போட்டான். கண்ணு ரெண்டையும் இருக்க மூடிக்கிட்டு எப்பே யாத்தேன்னு கத்தி பார்த்தான் மொக்கராசு. இதுக்கெல்லாம் அப்ப நாத்தால கூப்பிட முடியுமா? தோலை அழுத்தி பிடிச்சிருந்த ஒருத்தன் அவன் தலையில ஒரு போடு போட்டான். இந்தா இந்தா இம்பிட்டுத்தான், பல்ல கடிச்சு பொறுத்துக்கப்பா, முடிஞ்சு போச்சு. கத்தியை எடுத்து இழுத்து பிடிச்ச தோலை மேல லேசா ஒரு சுண்டு சுண்டினா சவட்டையன். துண்டா ஓடி விழுந்து போச்சு தோலு. சொத சொதன்னு ரத்தம் கொட்டுச்சு. ஐயையோ, என்னைய கொல்ல பாக்குறாங்கடா மொக்கராசு கத்தினா. ரத்தம் வந்த பாகத்தை தூக்கி தேங்காய் எண்ணெய் கிண்ணத்துல போட்டு முக்கி மிதக்க விட்டான் சவட்டையன். ரத்தம் கலந்து கலந்து வெள்ளை தேங்காய் எண்ணெய் செஞ்சவப்பா நிறம் மாறி போச்சு. எண்ணெய்க்குள்ள எடுத்து போட்டதுல கொஞ்சம் கொஞ்சமா வலி குறைஞ்சு குளுகுளுன்னு ஆச்சு. லாடம் அடிக்கிற மாட்டை அமுக்கி பிடிக்கிற மாதிரி அழுத்தி கிடந்த பயக புடிச்ச புடிய இப்ப லேசா விட்டாக. இப்ப காயத்துக்கு கட்டுமருந்து பண்ண ஆரம்பிச்சான் சவட்டையன். ஏற்கனவே தயாரிச்ச பொடி ஒண்ணு இருக்கு. சாதிக்கா, கடுக்கா, மாசக்கா, சீனிக்காரம், கந்தகம் எல்லாத்தையும் போட்டு இடிச்ச பொடி ஒண்ணு வச்சிருக்கான் கையில. காடா விளக்க கொளுத்தி ஒரு வெத்தலையை எடுத்து தீக்கொழுந்துல முன்னையும் பின்னையும் வாட்டினா. அது மூஞ்சி கருக்க நிறுத்தினா. கீழே ஒரு வெள்ளை துணி, அதுக்கு மேல வெத்தலை, வெத்தலையில மருந்து பொடி, மூணையும் ஒன்னா வச்சு அந்த இடத்துல அழுங்காம கட்டினா. ஆம்புட்டு தான் போகலாம், முக்கா துட்டு பெறாத வேலைக்கு இந்த முக்கு முக்குறீங்களே சவட்டையன் அழுத்துக்கிட்டான். தேங்காய், பழம், அரிசி, துணிமணி வாங்கிக்கிட்டு ஆயுதங்களை கழுவிட்டு அவன் பாட்டுல போயிட்டான். காவி வேட்டியோட கழுத்துல ஒரு துண்டோட கையில கம்பும் பிடிச்சு பட்டும் படாம நடக்க ஆரம்பிச்சான் மொக்கராசு. வலி உசுறு போகுது. அடக்கி பார்த்தாலும் கண்ணில் தண்ணியா கொட்டுது. வேட்டி ஏற்கனவே ஒரு இடைஞ்சலு, இது வேற ரெண்டாம் இடைஞ்சலு. இவன் அங்க புறப்பட இங்க வீட்டுல கொத கொதன்னு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு கோழி குழம்பு. இந்த மாதிரி ஆளுக்கு கும்பா நிறைய கோழி குழம்பு ஊத்தி வைப்பாக. எலும்பு இல்லாம கறியா எடுத்து போடுவாக. எதுக்கு? ஊனப்பட்டு வர ஆளுக்கு ஒரு உபகாரம்தான். எனக்கு மட்டும் இன்னொரு தடவை கோழி குழம்பு வச்சு தர ஆள் இருந்துச்சு ரெண்டாம் வெட்டும் வெட்டிக்கிறவேன்ல. கருவாயன் சொன்ன சொல்லுக்கு மொக்கராசை தவிர எல்லாரும் சிரிச்சாக. மொக்கராசு வீட்டுக்குள்ள நுழைஞ்சானோ இல்லையோ, கோழி குழம்போட சேர்த்து குடும்பமே கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கொட்டுக்காரன் குளவக்காரனுக்கு கொடுத்தது போக மிச்சம் மைப்பணம் எங்கம்மா? உடம்பு நடுங்க பதறி கேட்டு கொண்டிருந்தார் பேயத்தேவர். நான் என்னப்பா செய்வேன், காசு கொடுக்குறியா கழுத்தை நெரிச்சு கொல்லட்டுமான்னு சின்ன அண்ணன் கேட்குறப்ப நான் உசுர பாப்பனா உண்டியல பாப்பனா? அச்சத்தோடும் அழுகையோடும் விம்மினால் மின்னலு. வாய் கொப்பளிக்க வச்சிருந்த தண்ணி சொம்ப தரையில போட்டுட்டு கயித்து கட்டில பெருமூச்சு விட்டு விழுந்தாரு பேயத்தேவரு. கிணறு வெட்டத்தான் பூதம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கோம். கிணறு வெட்ட நினைக்கிறப்பவே பூதம் வந்துருச்சு பேயத்தேவருக்கு.